Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோயில் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் NGO colony சொல்லக்கூடிய ஊர் பகுதியில் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீடு தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு சின்ன பட்ஜெட் வீடு தான் உங்களுக்கு. 2 சென்டில் உங்களுக்கு 2 bedroom, hall, kitchen, car park இப்படி எல்லா வசதியோட நல்ல வீடு, புது மாடலில் அந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, வால் சீலிங் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. வீடு நல்ல பிரம்மாண்டமாக நல்ல அழகாக உங்களுக்கு வீடு அமைச்சிருக்காங்க. இது ஒரு DTC approved பிளாட்டில் இந்த வீடு அமைச்சிருக்கிறதுனால நம்ம லோன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த பேங்க்லேயும் நம்ம லோன் போட்டுக்கலாம். அரசாங்க பேங்கு இல்லை தனியார் பேங்க்கில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா லோன் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது கார் பார்க் பார்க்குறீங்க. இந்த வீட்டில் கதவு ஜன்னல் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது தேக்கில் தான் அமைச்சிருக்காங்க. கதவு எல்லாமே புது மாடலில் நல்ல தேக்கு மரத்தில் தான் இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக வீடு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம இந்த வீட்டுக்கு 49 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டுக்காரங்க வந்து 49 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு நல்லா பாருங்கள். பால் சீலிங்கு, உங்களுக்கு டிவி ஸ்டாண்டு, நல்ல பூஜை ரூமுக்குள்ளது எல்லாமே, கபோர்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. வீடு நீட்டாக இருக்குது உங்களுக்கு பார்க்கறதுக்கு. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா, நம்ம வீடை பார்க்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் சார் வந்து உங்களுக்கு அந்த இடத்த காமிச்சு தந்து வீட்டையும் காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட நம்ம பேசி கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தருவாங்க. நம்ம அதுதான் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் அப்படி பண்ணிகிட்டு இருக்கோம். நியாயமான ரேட்டுக்கு சொல்லி கொஞ்சம் ஓனர்கிட்ட பேசி உங்களுக்காக பேசி விலை குறைச்சி வாங்கி தருவாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். 2 பெட்ரூமு, 2 பெட்ரூம்லையும் கபோர்டு ஒர்க் எல்லாம் நீட்டாக பண்ணிங்க. பால் சீலிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் கபோர்டு இருக்குது. பால் சீலிங் புது மாடலில் போட்டிருக்காங்க. மொத்தம் 49 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2 சென்ட் இடம் தான். DTC approve plot தான். உங்களுக்கு லோன் போட்டுக்கலாம். வீடு நல்ல அருமையான வீடு, வடக்கு திசையை பார்த்துருக்கு. சின்ன பட்ஜெட் உங்களுக்கு 49 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போ நம்ம பார்த்து பேசிக்கலாம். இதே போல் வீடு கட்டணும் நீங்கள் விருப்பப்பட்டாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அழகான மாடல் உங்கள் விருப்பப்படி உங்கள் தொகை பட்ஜெட்டுக்கு தகுந்தவாறு அழகான வீடு நம்ம கட்டி தர்றோம். வீடு இடம் வீட்டு மனை இருந்தாலும் கட்டித்தரலாம். வீட்டு மனை இல்லைனாலும் உங்களுக்கு நல்ல வீட்டு மனை வாங்கி அதில் நம்ம கட்டித்தரலாம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.